இன்றைய வீடியோ யாருக்குரியதுன்னு கேட்டா ஓஎல் மாணவர்களுக்குரியது. அதுலேயும் குறிப்பா ஓஎல் எழுதக்கூடிய மாணவர்களுக்கு வந்து விஞ்ஞான பாட பேப்பர்ல பகுதி ரெண்டு ஏ பார்ட்ல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த மூன்றாவது கேள்வி வரும், அமைப்பு கட்டுற வினா. அது வந்து அநேகமா தரம் பத்துல நீங்க படிச்சு படிச்ச அந்த சடப்பொருட்களோட கட்டமைப்பு, அதே மாதிரி அலகு பத்துல இருக்கக்கூடிய ரசாயன பிணைப்புகள், தரம் பத்துல அலகு பத்துல உள்ள ரசாயன பிணைப்புகள் என்ற பாடத்தை மையப்படுத்தி கேள்விகள் வந்து கட்டாயம் வந்து ஒன்று இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பேப்பர்ல இருந்து நீங்க அந்த ஓஎல் பாஸ் பேப்பரை பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு தெரியும். அந்த கேள்வியில அதுல வந்து இன்றைக்கு வந்து நாங்கள் பாடத்தை முழுமையா பார்க்க போறது இல்லை. ஒரு சின்ன சின்ன நுட்பங்கள் மூலம் இந்த அயன் பிணைப்புகள், பங்கிட்டு வலு பிணைப்புகள் எதுகளுக்கு இடையில உருவாகும், அதை எப்படி ஈஸியா ஞாபகத்துல வச்சிருக்கிறது, மாதிரி இந்த லூயிஸ் கட்டமைப்புகள் எப்படி நாங்கள் வரைஞ்சு கொள்ளலாம், அதுல இருந்து அந்த பிணைப்பு ஜோடி தனிச்சோடி என்னன்னு கண்டுபிடிக்கிறது, லூயிஸ் கட்டமைப்பு தந்துட்டு வினாக்கள் கேட்டா அப்படி செய்யலாம், அதை வரைய சொல்லி கேட்டா அப்படி சுகமா வரையலாம், அந்த விஷயங்களை தான் இதுல ஒரு நுட்பங்களை பார்க்க போறோம். இதை நீங்க பார்க்கறதோட மட்டும் இல்லாம இதை பார்த்துட்டு வந்த கேள்விகளையும் எடுத்து செய்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு மிக பிரயோசனமாக இருக்கு. சரியா? இப்ப இதுக்கு போறதுக்கு முதல் எங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேண்டிய சில விஷயங்களை பார்த்து கொண்டு போக முடியாது. ஒரு ஆவர்த்தன அட்டவணை உங்களுக்கு கிளியரா இருக்கணும். Chemistry தொடர்பான கேள்விகள் செய்யக்குள்ள ஆவர்த்தன அட்டவணை உங்களுக்கு கிளியரா இருக்கணும். இந்த ஆவர்த்தன அட்டவணையை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகள் இப்படி மேலிருந்து கீழா அமையக்கூடிய விஷயங்களை வந்து நாங்க கூட்டங்கள் என்று சொல்லுவோம். கூட்டங்கள் ரோம இலக்கத்துல குறிப்போம். இது முதலாம் கூட்டம், இது இவ்வளவு, அதே மாதிரி இது ரெண்டாம் கூட்டம், இது மூன்றாம் கூட்டம், அப்படி எட்டு கூட்டங்கள் இருக்கு. அதே மாதிரி கிடையாச்சில கிடைவரிசையில வாரதா ஆவர்த்தனங்கள் என்று சொல்லுவோம். இது முதலாம் ஆவர்த்தனம். முதலாம் ஆவர்த்தனம் என்றா அங்க ஒரு சக்தி மட்டும் காணப்படும். இது ரெண்டாம் ஆவர்த்தனம், இது மூன்றாம் ஆவர்த்தனம், இது வந்து நாலாவது ஆவர்த்தனம். இப்படி ஆவர்த்தனங்களும் கூட்டங்களும் காணப்படுது. ஆஹ் பிணைப்புகள் பற்றி பார்க்கறதுக்கு முதல் பிணைப்புகள் ஏன் உருவாக்கப்பட வேணும் என்று சொல்லி சொன்னா, இதுல எட்டாம் கூட்ட மூலங்களை பாருங்க. ஹீலியம், நியோன், ஆகன். ஒரு சக்தி மட்டத்துல எவ்வளவு இலத்திரன்கள் காணப்படுமோ அவ்வளவு இலத்திரன்கள் அதுல காணப்படும். ஹீலியத்துல ரெண்டு, நியோன்ல ரெண்டு கமா எட்டு, ஆகன்ல முதலாவது சக்தி மட்டத்துல ரெண்டு, அடுத்த சக்தி மட்டத்துல எட்டு, கடைசியில எட்டு. சரி, அப்ப இது வந்து உறுதியான ஆற்றல். இப்ப இந்த இத இதனாலதான் நாங்கள் விழுமிய வாயுக்கள், ஓரணு வாயுக்கள் இல்ல சடத்துவ வாயுக்கள் இந்த எட்டாம் கூட்டத்தை சொல்றோம். ஏனைய மூலகங்கள் இருக்குத்தானே, இந்த ஏனைய மூலகங்கள் வந்து இந்த எட்டாம் கூட்ட ஆஹ் மூலகங்களுடைய இலத்திரன் நிலையமைப்பை பெற்றுக்கொள்றதுக்கு முயற்சி செய்யும். அதன் விளைவாக தான் பிணைப்புகள் உருவாகுது. இந்த பிணைப்புகள் பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டு வகையான பிணைப்புகள் இருக்குது. ஒன்று வந்து அயன் பிணைப்புன்னு சொல்லுவா, இன்னொன்று வந்து பங்கீட்டு வலு பிணைப்பு. இல்ல அயன் பிணைப்புகள் வந்து பிள்ளைகள் சுகமா ஞாபகம் வச்சுக்கலாம். உலோகத்துக்கும் அல்லுலோகத்துக்கும் இடையில உருவாகிறதான் அயன் பிணைப்பு.
சரிதானே? உலோகத்துக்கும் அல்லோகத்துக்கும் இடையில உருவாகிறதான் அயன் பிணைப்பு. பாருங்க, அயன் பிணைப்புல உலோகம் வந்து இலத்திரனை கொடுக்கும், அல்லுலோகம் பெற்றுக்கொள்ளும். உலோகங்கள் எப்பவும் வள்ளல் பரம்பரை மாதிரி இலத்திரனை கொடுப்பினம், இலத்திரனை கொடுத்து தாங்கள் ஒரு பாசிட்டிவ், அதாவது நேர அயனை உருவாக்கி கொள்ளினம். அல்லுலோகங்கள் இலத்திரனை ஏற்று மறை அயன்கள் உருவாக்கி கொள்ளினம். அப்ப அந்த ரெண்டு பேருக்கும் இடையில ஏற்படுற கவர்ச்சி தான் அயன் பிணைப்பு. அது மாதிரி பங்கீட்டு வலப்பிணைப்புன்னு சொன்னால் அல்லுலோகங்களுக்கு இடையில உருவாகும். பங்கிட்டு வலப்பிணைப்புல ஈடுபடக்கூடிய ரெண்டு பேருமே அல்லுலோகம். அவையால் இலத்திரன்களை ஒரு ஆள் முழுமையா கொடுக்க, ஒரு ஆள் முழுமையா பெற்றுக்கொள்ள இயலாது. ரெண்டு பேருக்குமே இலத்திரன்கள் தேவை. அப்ப ரெண்டு பேருக்கும் பொதுவில என்ன செய்வினம்? பங்கிட்டுக் கொள்வினம். சரி, அணுக்களாக காணப்படும். அதே நேரத்தில் இலத்திரன்கள் பங்கிடப்பட்டா அது வந்து பங்கிட்டு வலப்பிணைப்பு. பங்கிட்டு வலப்பிணைப்பு யாருக்கு இடையில உருவாகும்? அல்லுலோகங்களுக்கு இடையில உருவாகும். அயன் பிணைப்பு உலோகத்துக்கும் அல்லுலோகத்துக்கும் இடையில உருவாகும். ஒரு ஆவர்த்தன அட்டவணையை வச்சுக்கொண்டு நாங்க ஈஸியா அதுகளை வந்து நாங்க கண்டு கொள்ளலாம். இதுல இந்த போரன் இருக்கு தானே, போரன் மற்றது சிலிக்கன், இந்த ரெண்டும் பிள்ளைகள் உலோக போலிகள் என்று சொல்லுவோம். ஒரு படிக்கட்டு மாதிரி யோசிச்சிங்கன்னா சரி, போரனும் சிலிக்கனும் உலோக போலிகள். இதுக்கு மெட்ட சைட்ல வரக்கூடிய அந்த, அதாவது இந்த உலோக போலிகளுக்கு இடது பக்கமா வார ஆக்களை வந்து நாங்கள் அல்லுலோகங்கள் என்று சொல்லுவோம். அதாவது கார்பன், நைதரசன், oxygen, chlorine, phosphorus, sulphur, chlorine, ஐதரசன், இவ்வளவு அல்லுலோகங்கள். அதே மாதிரி போரன் சிலிக்கனுக்கு இடது பக்கம் வரக்கூடிய ஆக்கள் வந்து உலோகங்கள். இதுல பாருங்க, lithium, beryllium, sodium, magnesium, aluminium, potassium, calcium எல்லாம் உலோகங்கள். மற்றவங்களை தொங்கல்ல கொஞ்சம் பேர் இருக்கணும், அவை வந்து விழுமிய வாயுக்கள். அவை யாரோடையும் ஒரு சோழிக்கும் போகாதாக்கள், விழுமிய வாயுக்கள் பூரணமாக இலத்திரன் நிரம்பப்பட்டு காணப்படும். அப்ப இதுல அநேகமா இந்த முதலாங்கூட்டம் ரெண்டாங்கூட்டம் அதுக்குள்ள வரக்கூடிய உலோகங்களுக்கும், சரி, எங்க அலு அலுமினியம் இருக்குது, சிவப்பு நிறத்தால காட்டப்பட்ட உலோகங்களுக்கும் நீல நிறத்தால காட்டப்பட்ட அல்லுலோகங்களுக்கும் இடையில பிணைப்பு உருவாகமா இருந்தா அது கட்டாயம் என்ன பிணைப்பா இருக்கும்? அயன் பிணைப்பா இருக்கும். அதே நேரம் நீல கலர்ல காட்டப்பட்டிருக்கிற அல்லுலோகங்கள் ரெண்டுக்கு இடையில பிணைப்பு உருவாகமா இருந்தா அது வந்து கட்டாயம் என்ன பிணைப்பு? பங்கீட்டு வலு பிணைப்பு. அப்ப ஆவர்த்தன அட்டவணையோடு தொடர்புடைய கேள்விகள் வந்தா அயன் பிணைப்பு எது, பங்கிட்டு வலு பிணைப்புகள் எது என்றதை இப்ப உங்களால கண்டுபிடிக்கக்கூடியதாக இருக்கு. அடுத்த உங்களுக்கு தெரிய வேண்டிய விஷயம் இந்த லூயிஸின் கட்டமைப்புகள். சரி, ஒரு நீர் மூலக்கூறு லூயிஸ் கட்டமைப்பு இதுல ஒரு உதாரணமா கா காட்டப்பட்டிருக்குது. ஆஹ் இனி நாங்கள் எப்படி அந்த லூயிஸ் கட்டமைப்புகள் எழுதுறதுன்றதை பார்ப்போம். சரியா? முதலாவது நாங்கள் நீர் மூலக்கூறுலயே ஆரம்பிப்போம் பிள்ளைகள். ஒரு லூயிஸ் மூலக்கூறு, இப்ப நீர் மூலக்கூறுன்ற லூயிஸ் மூலக்கூறு லூயிஸ் கட்டமைப்பு எழுத சொல்லி கேட்டா எங்களுக்கு மூன்று விஷயங்கள் தெரியும். ஒன்று வந்து வலுவள ஓட்டில் இருக்கக்கூடிய இலத்திரன்கள் எண்ணிக்கை தெரிய வேண்டும்.
ரெண்டாவது மைய அணுவை செலக்ட் பண்ண, மூன்றாவது இலத்திரன்களை பங்கிட வேண்டும். இந்த மூன்று விஷயங்களையும் செய்தவண்டா லூயிஸ் கட்டமைப்பு என்ன செய்திடும்? ரெடி ஆயிடும். அப்ப முதலாவது நீர் மூலக்கூறு எடுத்தவன் சொன்னா ஒன்றிலே இருக்கக்கூடிய வலுவளவு அஹ் இலத்திரன்களை வந்து நாங்கள் கண்டுபிடிப்போம். சரியா? நீர் மூலக்கூறுல வந்து ரெண்டு ஐதரசன் அணுக்களும் ஒரு ஒட்சன் அணுவும் இருக்க போகுது. ஒட்சிசன் வலுவளவு இலத்திரன் என்ன? வலுவளவோடுன்னு சொன்னா கடைசி ஓட்டில் இருக்கக்கூடிய இலத்திரன் எண்ணிக்கை. இதுக்கும் பிள்ளைகள் எங்களுக்கு உதவ போறது பாத்தீங்கன்னு சொன்னால் ஆவர்த்தன அட்டவணை தான் எங்களுக்கு உதவ போகுது. வலுவளவு ஓட்டு இலத்திரங்களை கண்டுபிடிக்கிறதுல ஆவர்த்தன அட்டவணை எங்களுக்கு உதவி செய்யும். இதுல பாருங்க. சரி, அதுல கூட்டங்கள் அடிப்படையில ஈட்டோட்டு இலத்திரன் எண்ணிக்கை தீர்மானிக்கப்படும். உதாரணமா புளோரின் குளோரின் எல்லாம் ஏழாம் கூட்டம், இறுதியோட்டுல பாருங்க ஏழு இலத்திரன் இருக்கு. ஒட்சிசன் சல்பர் ஆறாம் கூட்டம், இறுதியோட்டுல ஆறு இலத்திரன்கள் இருக்கு. அப்படி கூட்டத்தின் அடிப்படையில நாங்க இலத்திரன் எண்ணிக்கையை தீர்மானிக்கலாம். அதை வச்சுக்கொண்டு வலுவளவு இலத்திரன் எண்ணிக்கை என்ன செய்யலாம்? எழுதி கொள்ளலாம். சரி, அப்ப ஒட்சிசன் ஆறாம் கூட்டம் என்றபடியே அதன் ஈட்டோட்டுல ஆறு இலத்திரன் இருக்கு. ஐதரசன் வந்து ஆஹ் முதலாம் கூட்டம், ஆகவே அதன் ஈட்டோட்டுல ஒரு இலத்திரன் இருக்கும். இங்க மொத்தம் ரெண்டு ஐதரசன்கள் இருக்கிறபடியா ஈரொன்று ரெண்டு இலத்திரன்கள் வலுவள ஓட்டுல இருக்கும். இங்க ஆறு இலத்திரன்கள் இருக்கு. இனி நாங்கள் பங்கிட வேணும். பங்குறதுக்கு முதல் மைய அணுவை கண்டுபிடிக்க வேணும். இந்த மைய அணு என்னன்னு கண்டுபிடிக்கிறேன்னா பிள்ளைகள், யாருக்கு மின்னெதிர்த்தன்மை குறைவோ அவர்தான் மைய அணுவாக இருப்பார். ஆனா விதிவிலக்கு இருக்கு. ஐதரசன் வரைக்குள்ள ஐதரசன் மைய அணுவாக என்ன செய்யாது? அமையாது. என்ன காரணம்னா ஐதரசன் ஈட்டோட்ல ஒரு இலத்திரன் தான் இருக்கு. அதால ஒரு இலத்திரனை தான் பெற்றுக்கொள்ள முடியும் என்ற காரணத்தால ஐதரசனை வந்து நாங்கள் மைய அணுவாக கொள்ள மாட்டோம். மற்றும்படி ஒரு லூயிஸ் கட்டமைப்பு வரையைக்குள்ள மைய அணுவாக வரக்கூடியது மின்னெதிர்த்தன்மை பெருமானம் யாருக்கு அங்கு குறைவோ அவர்தான் மைய அணுவாக வருவார். அதை என்னென்று கண்டுபிடிக்கிறது? மைய அணு என்னென்று கண்டுபிடிக்கிறது? பாருங்க. மின்னெதிர்த்தன்மை மின்னெதிர்த்தன்மை வந்து கூட்டத்தின் வழியிடமிருந்து வலமா போய்க்குள்ள கூடிக்கொண்டு போகும் பிள்ளைகள். ஏழாம் கூட்டத்துக்கு மின்னெதிர்த்தன்மை சரியான உயர்வாக காணப்படும். சரிதானே? அது மாதிரி கூட்டத்தின் வழியே மேலிருந்து கீழா போய்க்குள்ள மின்னெதிர்த்தன்மை பெருமானம் குறைவடையும். சரி, அப்ப அதை வச்சுக்கொண்டு நாங்க கண்டுபிடிக்கலாம். இப்ப இந்த நீர் மூலக்கூறை பொறுத்த வரைக்கும் ஐதரசன் வாரபடியா ஒட்சிசனுக்கு மின்னெதிர்த்தன்மை பெருமானம் கூட, ஐதரசனுக்கு குறைவு. ஆனா ஐதரசன் ஐதரசனை வந்து நாங்க மைய அணுவாக போட மாட்டோம் என்ற காரணத்தால ஒட்சிசனை மைய அணுவாக போட்டிருக்கோம். அங்கால ஐதரசன் ரெண்டு. இனி என்ன செய்வோம்னு சொன்னா முதலாவது நாங்கள் ஒரு பிணைப்பை காட்டுவோம்.
இப்படி ஒரு கோடு காட்டினா ஒரு ஒரு கோடுன்றது ஒரு சோடி இலத்திரங்களை குறிக்கும். சரி, அப்ப இங்க மொத்தம் எத்தனை இலத்திரங்கள் வருமெண்டா இதுல ஆறு, இதுல ரெண்டு, அப்ப எட்டு இலத்திரங்கள். எட்டுல வந்து இங்க ரெண்டு போட்டுது, இங்க ரெண்டு போட்டுது. அப்ப எட்டுல ரெண்டு போனா மிச்சம் எவ்வளவு இருக்கும்? நாலு இருக்கும். இத வந்து எங்கட மைய அணு இருக்குத்தானே, அது எட்டு இலத்திரங்கள் பெறக்கூடிய வகையில நாங்கள் ஒழுங்கமைச்சோம்னு சொன்னா சரி. பிணைப்பில் ஈடுபடுறதோட சேர்த்து மொத்தமா எட்டு இலத்திரங்கள் அவரை சுற்றி இருக்க வேண்டும். அப்படி பார்த்து கொண்டோம்னா சரி. அப்ப இதுல பாருங்க, இங்க ஏற்கனவே ரெண்டு, இதுல ஏற்கனவே ரெண்டு, அப்ப நாலு இருக்குது. இந்த நாலு வேணும் எங்களுக்கு. எட்டுல நாலு போச்சுதுன்னு சொன்னா மிச்சம் நாலு இருக்குது. அந்த நாலையும் சோடி சோடியா காட்டினோம்னா சரி. இதுல ஒரு சோடி ரெண்டு பேரும், இங்க ஒரு சோடி ரெண்டு பேரும். சரி, அப்ப பிணைப்பில ஈடுபடாம தனிச்சோடியா ரெண்டு சோடி இருக்கு, பிணைப்பில ஈடுபட்ட சோடிகள் ரெண்டு இருக்கு. இப்படித்தான் லூயிஸ் கட்டமைப்பு வரைகிறது பிள்ளைகள். சரியா? இன்னொண்ட பாப்போம் நாங்கள் வேணுமென்ற உதாரணத்துக்கு சிஹெச். சரி, இதுல கார்பனும் இருக்கு, குளோரினும் இருக்குது. அப்ப மையணுவா இருப்ப கார்பன் இருப்ப. ஏன்னு சொன்னா குளோரினை விட கார்பனுக்கு தான் மின்னெதிர்த்தன்மை குறைவு. ஐதரசன் வந்தா மட்டும்தான் விதிவிலக்கு. மற்றபடி யாருக்கு மின்னெதிர்த்தன்மை குறைவோ அவரைத்தான் என்ன செய்யணும், மைய அணுவாக போடுவோம். இப்ப சுத்தி வர நாலு குளோரின் இருக்க போகுது. இப்ப பாருங்க, குளோரின் வலுவல ஓட்டுல எத்தனை இலத்திரன் இருக்கு? ஏழு இலத்திரன் இருக்கு. இங்க எத்தனை குளோரின் இருக்குது? நாலு குளோரின் இருக்குது. அப்ப ஏழு நான்கு இருபத்தெட்டு ரெண்டு. கார்பன் எயிட் ஓட்டுல எத்தனை இலத்திரன் இருக்குது? நாலு இலத்திரன் இருக்குது. நாலாம் கூட்டம் வந்தபடியா இப்ப இருபத்தெட்டு நாலு முப்பத்தி ரெண்டு வேற வேணும். சரியா? முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு இலத்திரங்களை நாங்கள் பங்கிட வேண்டும். முதலாவது ஒற்றை சோடி, ஒற்றை பிணைப்பை ஏற்படுத்துவோம். இதுல ஒன்று, இதுல ஒன்று, இதுல ஒன்று, இதுல ஒன்று. இப்ப வேறங்க கார்பனை சுத்தி எத்தனை இருக்குது? ரெண்டு நாலு ஆறு எட்டு, எட்டு இலத்திரங்கள் வந்துட்டுது. ஆகவே மிச்சம் மிச்சமா இருக்கிற இருபத்தி நாலு நாங்கள் பகிர்ந்து கொடுப்போம். ஒரு குளோரின்ல ரெண்டு நாலு ஆறு, அது மாதிரி இங்க ரெண்டு நாலு ஆறு, ரெண்டு நாலு ஆறு, ரெண்டு நாலு ஆறு, ஆறு நாலு இருபத்தி நாலு. சரிதானே? இதுல பாருங்க நாலு பிணைப்பு ஜோடி இருக்குது. குளோரினை பொறுத்த வரைக்கும் கார்பன்ல தனிச்சோடி இல்லை, குளோரின்ல வந்து மூன்று தனிச்சோடி வந்து காணப்படுது. அது மாதிரி இன்னொரு உதாரணம் பார்ப்போம் பிள்ளைகள், கார்பன் ஈரோட் எடுத்துக்கொள்வோம். சரி, அப்ப இதுல பாத்தீங்கன்னு சொன்னா கார்பன் ஈரோட் ஒட்சன் மின்ன மின்னெதிர்த்தன்மை வந்து கூட, கார்பன் குறைவு. அப்ப இங்க கார்பன் தான் மைய அணுவா வரும். சரியா? மற்ற ரெண்டு இடங்களையும் பாத்தீங்கன்னா ஒட்சிசனை போடும். அடுத்ததா வந்து வலவல ஓடி இலத்திரன்களை தீர்மானிக்க வேணும். கார்பன் வந்து நாலாம் கூட்டம், அப்ப நாலு இலத்திரன் இருக்கும். ஒட்சன் வந்து ஆறாம் கூட்டம், ஆறு இலத்திரன்கள் இருக்கும். இங்க ரெண்டு அணுக்கள் வாரபடியே ரெண்டால பெருக்கணும், ஆறு ரெண்டு பன்னெண்டு. அப்ப இதுல நாலு இலத்திரன், இங்க பன்னெண்டு இலத்திரன், கூட்டினா பதினாறு இலத்திரன் ரெண்டு வரும். பதினாற பங்கிட வேணும். முதலாவது ஒற்றை பிணைப்புகளை ஏற்படுத்துவோம். சரியா? இதுல ஒற்றை பிணைப்புகளை ஏற்படுத்துவோம். அடுத்ததா அப்ப ஒற்றை பிணைப்புகளை ஏற்படுத்தினா பிள்ளைகள் இதுல ரெண்டு இலத்திரங்கள் போகும், இங்க ரெண்டு இலத்திரங்கள் போகும். அப்ப மொத்தம் நாலு இலத்திரங்கள் போச்சுதுன்னு சொன்னால் பன்னெண்டு இலத்திரங்களை நாங்கள் பங்கிட வேண்டி வரும். அதை எப்படி பங்குறது? அதுக்கு முதல் சில விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் பிள்ளைகள்.
H O N C இந்த விதி தெரிஞ்சிருப்போம். அதாவது ஐதரசன் புள்ளிகள் மேக்சிமம் ஒரு ஒற்றை பிணைப்பை ஏற்படுத்தும். ஒட்சிசன் வந்து மேக்சிமம் இரட்டை பிணைப்புகளை உருவாக்கக்கூடியது. அது மாதிரி நைதரசன் வந்து மும்மை பிணைப்புகளை உருவாக்கக்கூடியது. கார்பன் வந்து நாலு பிணைப்புகளை மேக்சிமம் உருவாக்கலாம். அப்ப இங்க ஏற்கனவே ரெண்டு பிணைப்புகள் காட்டிட்டோம். கார்பன் மேக்சிமம் நாலு பிணைப்புகளை உருவாக்கும் என்றபடியா இதுலயே ஒன்று இங்கே ஒன்று போடுவோம். இப்ப எப்படி போட்டோம்னு சொன்னா ஏற்கனவே நாலு இலத்திரங்கள் பங்கிடப்பட்டிருக்கு. இப்ப நாலு இலத்திரங்கள் சேர்ந்து கார்பனுக்கு எட்டு இலத்திரங்கள் கிடைச்சிருக்கு. சரிதானே? அப்ப இதுல இன்னொரு நாலு இலத்திரங்கள் கழிச்சோம்னு சொன்னா மிச்சம் எவ்வளவு இருக்க போகுது? எட்டு இலத்திரம் தான் மிச்சமா இருக்க போகுது. இந்த எட்டு இலத்திரங்களை பங்கிட்டு விட்டோம்னா சரி, கார்பன் இப்ப நிரம்பிட்டு தானே கார்பனுக்கு எட்டு கிடைச்சிட்டுது. மிச்சமா இருக்கிற எட்டு இலத்திரங்களை நாங்கள் யாரோட பங்கிடுவோம்? ஒட்சன்ல அந்த இலத்திரங்களை பங்கிட்டோம்னு சொன்னா சரி, இங்க நாலு இருக்கும். மொத்தம் எட்டுன்றபடியே இதுல நாலு போடுவோம், இங்க நாலு போடுவோம். அப்ப ஒட்சனை சுட்டி பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டு தனிச்சோடி காணப்பட போகுது. கார்பன்ல வந்து தனிச்சோடி இல்ல, பிணைப்பு ஜோடி வந்து எத்தனை இருக்கும்? ஆஹ் மொத்தம் நாலு இருக்கும். என்ன பிணைப்பு ஜோடி நாலு இருக்கும். சரிதானே பிள்ளைகள்? இதே மாதிரி தான் கண்டுபிடிக்கிறது. ரைட். அப்ப இதை வச்சுக்கொண்டு இப்ப லூயிஸின் கட்டமைப்புகள் எப்படி வரைகிறதுன்றது உங்களுக்கு தெரியும். தந்துட்டு அதுல பிணைப்பு ஜோடி எவ்வளவு தனிச்சோடி எவ்வளவுன்னு கேட்டாலும் அது கொடுக்கக்கூடிய திறமையை பெற்றிருப்பீங்க. இதை பயன்படுத்தி நீங்க பாஸ் பேப்பர் கேள்விகளை செய்யுங்க. பாஸ் பேப்பர்ல வந்து அந்த மூன்றாவது கேள்விகளை செய்து போட்டு ஆஹ் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, அப்படி இருக்குது, செய்யக்கூடிய மாதிரி இருக்குதான்னு சொல்லி. சரியா? இது மாதிரியான இலகுவான நுட்பங்களை பெற்றுக்கொள்றதுக்கு உங்களுக்கு வேற என்னென்ன பாடப்பகுதிகளில் வேணும்னு சொல்லி போட்டீங்கன்னு சொன்னா நான் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். Zoom Class நடந்து கொண்டிருக்குது, பேப்பர் கிளாஸ். அதுல நீங்கள் விருப்பம்னு சொன்னா ஜாயின் பண்ணி ஆஹ் நேரடியாகவே சந்தேகங்களை தீர்த்து கொள்ளக்கூடிய வசதிகளும் இருக்குது. டிஸ்கிரிப்ஷன்ல அந்த விஷயங்களை போடுறேன், விருப்பம் பண்ண இணைஞ்சு கொள்ளும்.